அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்கள் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மீண்டும் இரண்டாவது புதிய நடவடிக்கை ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கு பதிலடியாக ஹமாஸ் இயக்கமும் புதிய நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய முக்கியமான அமைச்சர் நெதன்யாகுவினுடைய கூட்டாளி ஹமாஸின் உடைய கொலை முயற்சியிலிருந்து மயிரிழையில் தப்பியிருப்பதான செய்திகள் ஷின்பெட்டினால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. காசா போர் வெடித்த பின்னர் இஸ்ரேல் மீது இதுவரை இல்லாத தாக்குதல்களை கவுதி படைகள் நடத்த ஆரம்பித்திருப்பதால் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய படைகளால் குறைந்தபட்சம் 84 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் கான்யூனிஸ் பகுதி, வடக்கு காசா, ஜபாலியா மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. 338 பேர் காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 338 பேர் காயப்படுத்தப்பட்டு 84 பேர் கொல்லப்பட்டிருந்தால் அங்கே எவ்வளவு வேகமாக இஸ்ரேல் இனப்படுகொலையை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய அளவில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. காயமடைந்தவர்களில் பலரை மீட்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனில் கட்டிடங்கள் இடிபாடுகளாக மாறியிருக்கின்றன. ஆம்புலன்ஸ் வண்டிகளுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு. ஆம்புலன்ஸ் வண்டிகள் பல இடங்களில் இஸ்ரேல் இராணுவத்தினால் தகர்க்கப்பட்டிருப்பதால் போதுமான அளவுக்கு இல்லை. இவ்வாறான சந்தர்ப்பங்களினால் காயமடைந்த மக்களும் உயிரிழக்கக்கூடிய ஒரு பேராபத்து அங்கு ஏற்பட்டிருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் கவலையான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கிடியோன் 2 நடவடிக்கையின் இரண்டாம் கட்டத்தை இஸ்ரேலிய இராணுவம் தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது கிடியோன் 1 என்று சொல்லக்கூடிய முதலாவது கட்டம் பெருமெடுப்பில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கட்டத்துடன் காசா தாக்குதல்களை தாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து விடுவோம், ஹமாஸை முற்றாக அழித்து விடுவோம், பணைய கைதிகளை மீட்டு விடுவோம் என்று மிகப்பெரிய அளவில் பில்டப் கொடுத்து இந்த கிதியோன் ரதங்கள் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த நடவடிக்கையிலிருந்து கிதியோன் 2 நடவடிக்கையை தாம் ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் அல்கசாம் படைப்பிரிவினரும் கிதியோன் 2 நடவடிக்கைக்கு எதிராக சியோனிச ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் தொடர்ச்சியாக மோசஸின் ஊழியர்கள் என்ற நடவடிக்கைகளை தொடங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள்.
அதாவது மோசஸின் ஊழியர்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக இந்த நடவடிக்கையில் தாம் மிகப்பெரிய அளவில் ஈடுபட போவதாக அல்கசாமும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய உளவுத்துறை உள்ளக புலனாய்வு பிரிவு ஷின்பெட் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பில், வெடிபொருட்கள் நிறைந்த ட்ரோன்களுடன் இஸ்ரேலினுடைய இனவெறி பிடித்த தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கவிர், இவன்தான் மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களை அழித்தொழிக்க வேண்டும், பாலஸ்தீனர்களை வீடுகளை இடிக்க வேண்டும், பாலஸ்தீனர்கள் பகுதிகளில் இஸ்ரேலை குடியேற்ற வேண்டும், காசா மக்களுக்கு உணவு நீரை கொடுக்கக்கூடாது என பேசக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு அமைச்சர் இந்த பென்கவிர் சிமோரிச் போன்ற மனித மிருகங்கள். இவனை கொலை செய்வதற்காக ஹமாஸ் இயக்கத்தினர் மிகப்பெரிய திட்டம் ஒன்றை தீட்டியிருந்ததாகவும், அதற்காக ட்ரோன்கள் மூலம் இடாமர் பென்கவிரினுடைய தங்குமிடத்தில் வைத்து கொலை செய்வதற்கான திட்டத்தை தீட்டிய போது அதை தாம் முறியடித்திருப்பதாகவும் சில உறுப்பினர்களை தாம் கைது செய்திருப்பதாக இஸ்ரேலினுடைய புலனாய்வு பிரிவு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய துருக்கிய அலுவலகத்தால் இந்த சந்தேக நபர்கள் ஆதரிக்கப்பட்டதாகவும் கூட்டுச் சோதனையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் அதிகரித்து வரும் பதற்றங்கள் மற்றும் இஸ்ரேல் அரசாங்கத்தை இணைப்பதற்கு அழுத்தம் கொடுக்கும் நிலையில் இந்த செய்தி வந்திருக்கின்றது. உண்மையில் இந்த பெண்கவிரை படுகொலை செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்றதா அல்லது வேண்டுமென்றே மேற்கு கரையில் தாங்கள் செய்யும் இராணுவ நடவடிக்கைகளை நியாயப்படுத்துவதற்கு அல்லது அப்பாவி பாலஸ்தீனர்களை மேலும் கைது செய்வதை துரிதப்படுத்துவதற்காக பெண்கவிரை கொல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதென்ற ஒரு நாடகத்தை ஷின்பெட் அரங்கேற்றி இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஜெருசலேமில் இருக்கக்கூடிய நெதன்யாகுவினுடைய வீட்டுக்கு முன்பாக மிகப்பெரிய அளவில் போராட்டக்காரர்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு ஆயிரக்கணக்கானோர் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்வதற்காக ஹமாஸ் இயக்கத்தினருடன் உடனடியாக ஒரு பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தையும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒரு கட்டத்தில் கோபமடைந்து அங்கிருக்கும் குப்பை தொட்டிகள் மற்றும் பொருட்களை டயர்களை போட்டு எரித்ததால் அங்கு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. தீ விபத்து ஏற்பட்டதில் ஒரு இராணுவத்தினருடைய கார் அங்கு முற்றாக எரிந்து வெளியேற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல ட்ரெயிலை மறித்த போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் தண்ணீர் பீரங்கிகளையும் பலவந்தமாக அவர்களை வெளியேற்ற நடவடிக்கைகளையும் ஈடுபட்டார்கள் என்றும் இது பதற்றங்களை மேலும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது.
ஏற்கனவே காசாவில் போரிடுவதற்கு அங்கிருக்கக்கூடிய ரிசர்வ் படைகள் மறுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நெதன்யாகு என்ற தனியொருவனின் ஆதாயத்திற்காக இந்த போர் நீட்டிப்பதற்காக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கும் சூழ்நிலையில் நெதன்யாகுனுடைய தனிப்பட்ட நலனுக்காக நடைபெறும் இந்த போரை நாங்கள் நடத்த விரும்பவில்லை என போர்க்களத்துக்கு வருவதற்கே பலர் மறுத்துவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் நெதன்யாகுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. அவனது வீட்டுக்கு முன்பாகவும் மிகப்பெரிய அளவில் மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஏமன் பக்கம் நாங்கள் செல்வோமாக இருந்தால் கவுதிகளினுடைய படையினுடைய பிரதமர், அவர்களுடைய அமைச்சரவையின் ஏறக்குறைய அனைத்து அமைச்சர்களும் இஸ்ரேலினால் கொடூரமான முறையில் வான்வழி தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் படுகொலை செய்யப்பட்டு ஏறக்குறைய 3 மணி நேரத்திற்குள் மீண்டும் புதிய பிரதமரை கவுதிகள் நியமனம் செய்திருப்பதாகவும் புதிய அமைச்சர்களை நியமனம் செய்திருப்பதாகவும் இஸ்ரேலை பழி தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மிக பெரிய அளவில் செய்யப்போவதாகவும் கவுதிகளினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கா ஷாரி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது கவுதிகள் மீண்டும் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். கடந்த 48 மணி நேரத்தில் 5 தாக்குதல்கள் கவுதி படையினால் நடத்தப்பட்டிருக்கின்றன. பெங்குரியன் விமான நிலையம், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கட்டளை தலைமையகம் போன்றவை நேற்று முன்தினம் தாக்குதலுக்குள்ளான சூழ்நிலையில் இன்று அதிகாலையில் இஸ்ரேலினுடைய ஃபோர்ட் துறைமுகம், கைஃபா துறைமுகத்தின் மீது மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை கவுதிகள் நடத்தியிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. கவுதிகளின் உடைய ஏவுகணைகள் சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் இடைமறிக்கப்பட்டாலும் ஒரு ஏவுகணை துல்லியமாக கவுதிப்படையின் உடைய நடவடிக்கையில் ஹைஃபா துறைமுகத்தை தாக்கி அங்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது கிளாஸ்டர் ரக வெடிகுண்டு போர்முனை சுமந்து சென்ற ஏவுகணை என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், கிளாஸ்டர் குண்டுகள் ஒரு குண்டை இடைமறித்து அழிக்கச் செய்தால் அது பல போர்முனைகள் கொண்ட மிகச்சிறிய குண்டுகளாக மாறி பறந்துபட்டு தாக்கத்தை ஏற்படுத்தும். இவையான கிளாஸ்டர் குண்டுகளை இம்முறை கவுதிகள் பயன்படுத்தியிருப்பதால் இஸ்ரேலினால் இடைமறிக்கப்பட்ட போதும் அது சிறிய போர்முனைகள் கொண்ட துண்டுகளாக வெடித்து சிதறியதில் இஸ்ரேலினுடைய கைஃபா துறைமுகத்தில் சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் மீதான தாக்குதல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் இத்துடன் முடியவில்லை. இன்னமும் இஸ்ரேல் மீது நாங்கள் மிக பெரிய அளவிலான தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றோம் என கவுதிகள் எச்சரிக்கை விடுத்திருப்பதால் இஸ்ரேலினுடைய நெதன்யாகு, அவனுடைய கூட்டாளிகள், அமைச்சர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பான இடங்களுக்குள்ளும் கவுதிப்படை தாக்குதலுக்கு அஞ்சி பதுங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து நோர்வே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்திலும் காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய துஷ்பிரயோகங்கள், மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பாக இஸ்ரேல் உரிய நடவடிக்கைகள் எடுக்காத காரணத்தினால் இஸ்ரேலுக்கு இராணுவ ரீதியில் ஆயுதங்கள், வெடிமருந்துகள் வழங்கி இந்த இனப்படுகொலையை ஊக்குவிக்கும் நடவடிக்கையை அமெரிக்கா செய்து வருவதால் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நிறுவனம் கேட்டர் பில்லர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கட்டுமானத்துறை நிறுவனத்திலிருந்து தங்களுடைய பங்குதாரர்கள், நோர்வேயின் உடைய மிகப்பெரிய நிதியத்தை சேர்ந்த பங்குதாரர்கள் அனைவரும் விலகி இருப்பதான அறிவிப்பை அதிரடியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலின் போர் நெறிமுறை அடிப்படையில் அது ஒரு முறையற்ற மனிதநேயமற்ற போராக இருப்பதால் காசா போருக்கு உதவி செய்யும் அமெரிக்காவிடமிருந்து, அமெரிக்க கட்டுமான உபகரண குழுவான கேட்டர் பில்லரிடமிருந்து நோர்வேயினுடைய செல்வ நிதியம் விலக இருப்பதான அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த கேட்டர் பில்லர் நிறுவனம் இஸ்ரேலின் இராணுவத்திற்கும் இராணுவ தளபாடங்கள், கனரக ஆயுதங்கள் மற்றும் இராணுவம் சார்ந்த உபகரணங்களை ஒரு விநியோகிக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலின் இனப்படுகொலை இராணுவத்திற்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தில் எங்களுடைய நோர்வே பங்குதாரர்கள் இனி இருக்க மாட்டார்கள் என நோர்வே அரசினுடைய நிதியம் அதிலிருந்து விலகி இருப்பது, இதை மீள்பரிசீலனை செய்யுமாறு ட்ரம்ப் நிர்வாகம் கேட்டுக்கொண்டாலும் கூட நோர்வே அதை முற்றாக மறுத்துவிட்டார்கள். அதன் பங்குதாரர்கள், அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள், வர்த்தக திணைக்களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இஸ்ரேல் இனப்படுகொலை செய்யும் பொழுது இஸ்ரேலுடனோ அதற்கு உடந்தையாக இருக்கும் அமெரிக்காவுடனோ சேர்ந்து செயற்பட முடியாது என்று தெரிவித்திருப்பது, அமெரிக்காவின் மிகப்பெரிய நட்பு நாடான நோர்வேயிடமிருந்து வந்திருப்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்காவுக்கு நெருக்கமான நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், பெல்ஜியம், ஸ்பெயின் போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய தடைகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அரபுலக நாடுகளில் இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு காசாவில் படுகொலை செய்யப்பட்ட போர்க்குற்றவாளிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலும் சவுதி அரேபியாவிலும் போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இராணுவ சிப்பாய்கள் சுற்றுலாவுக்கு சென்று அங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையான விடயம். ஐரோப்பிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் இன்று இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகளை செய்ய முடியுமோ அவ்வளவு நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அண்மையில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை தங்களுடைய நாட்டுக்கு சுற்றுலா விசாவில் அழைத்து அவர்களை உல்லாச பயணத்திற்கு அனுமதிக்கின்றார்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இவ்வளவு ஒரு வெட்கக்கேடான விடயம் என்பதை நீங்கள் உங்கள் கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது நண்பர்கள் வளைகுடா மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து பார்க்கக்கூடியவர்கள் எந்த நாடுகளாவது இஸ்ரேல் இராணுவத்தினர் வருவதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள், இஸ்ரேலியர்கள் வருவதற்கு தடை விதித்திருந்தால் அது எந்த நாடு என்பதையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள்.
இறுதியாக ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு சமாதான உடன்படிக்கை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது. ஏனெனில் நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுடைய சதி திட்டத்தை ரஷ்யா நன்கு உணர்ந்திருப்பதால் எழுத்து மூலமாக நேட்டோவில் இணைந்து கொள்வதில்லை என உக்ரைன் அறிவிக்க வேண்டும் என்பதை தெளிவாக கோரியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தற்போது பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். உக்ரைன் நேட்டோவில் இணையாவிட்டால் ரஷ்யாவிடமிருந்து பாதுகாப்பதற்காக உக்ரைன் ரஷ்யா எல்லையில் தங்களுடைய படைகளை, பிரிட்டன் படைகளை, பிரான்ஸ் படைகளை, ஜெர்மனி படைகளை நிலைநிறுத்தும் திட்டம் ஒன்றை அவர்கள் முன்வைத்தார்கள். இவர்களுடைய படைகள் எல்லைக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நேட்டோவில் உக்ரைன் இணையக்கூடாது என்று சொல்லி ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்தார்கள். ஆனால் இவர்கள் ஐரோப்பியர்கள், அமெரிக்கர்கள் தாங்கள் மிகப்பெரிய புத்திசாலிகளைப் போல நேட்டோவில் உக்ரைன் இணைய மாட்டார்கள், ஆனால் நேட்டோவில் அங்கம் வகிக்கக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளின் படைகள் உக்ரைனை பாதுகாப்பதற்காக உக்ரைன் ரஷ்யா எல்லையில் நிறுத்தப்படுவார்கள் என்று விடுத்த அறிவிப்புக்கு ரஷ்யா இது ஒரு ஆத்திரமூட்டக்கூடிய, சமாதானத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயற்பாடு என்றும், ஐரோப்பா கண்டம் தங்களுக்கு தாங்களே ஆபத்தை தேடிக்கொள்கின்றது என்றும் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை மாஸ்கோவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மரியா ஜாகோரோவா குற்றம் சாட்டியிருப்பதுடன், விளாடிமிர் புடின் மீது வலுவான ஐரோப்பிய அழுத்தத்தை திரட்ட அவர்கள் மறைமுகமாக உக்ரைனை பகடைக்காயாக பயன்படுத்துகின்றார்கள் என்று ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் நேட்டோவில் உக்ரைன் இணைந்து கொள்ளாவிட்டால் ஐரோப்பிய நாடுகளுடனான தொடர்புகளை, இராணுவ ரீதியிலான தொடர்புகளை விட்டுவிட்டாலே ரஷ்யா உக்ரைனை தாக்குவதை நிறுத்தி விடுவார்கள். அதை விட்டுவிட்டு உக்ரைனில் தங்கள் படைகளை நிலைநிறுத்தி உக்ரைனை பகடைக்காயாக வைத்து ரஷ்யாவை எதிர்ப்பதற்காக நேட்டோவும் ஐரோப்பாவும் போடும் இந்த திட்டம் காரணமாகவே உக்ரைன் அங்கு மிகப்பெரிய அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். அமெரிக்காவை நம்பி, ஐரோப்பாவை நம்பி ஒருவன் களமிறங்கிவிட்டால் அவன் எத்தகைய அழிவை சந்திக்க நேரிடும் என்பதற்கு தற்காலத்தில் உக்ரைன் மிகப்பெரிய உதாரணம். மீண்டும் மீண்டும் உக்ரைனை பகடைக்காயாக இந்த ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக, ரஷ்ய எதிர்ப்புக்காக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். அதற்கு இந்த ஜெலன்ஸ்கியும் எடுபட்டு போகின்றார் என்பதுதான் வேதனை. இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.